Welcome to our Chendur Vasumathi Kitchen. இன்றைக்கி நாலாம் நாள் கொலுவுக்கு நம்ம பார்க்க செய்யக்கூடிய பிரசாதம் வெண்பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு பச்சரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு, அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான முந்திரி, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, வத்தல், நெய். நம்ம செய்முறை எப்படின்னு பார்ப்போம். பருப்பை நல்லா வெறும் வாணலியில் நல்லா போட்டு வறுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா வாசம் வரும்படியாக பருப்பை வறுத்துட்டு அது கூட அரிசியும் போட்டு நல்லா களைஞ்சி எடுத்து குக்கரில் வச்சு 1க்கு 3 மடங்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு வேக வச்சு இறக்கி வச்சுக்கிடணும் தனியாக. அப்புறமா ஒரு சட்டியில் நெய், முந்திரி, ஜீரகம், மிளகு, நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு எல்லாம் வதக்கிட்டு அதை நம்ம வெந்து இருக்கக்கூடிய பொங்கலில் போடணும். நான் யூஸ்வலாக ஃபைனலாக தான் உப்பு போடுவேன். ஏன்னா அப்படின்னா தான் பருப்பு நல்லா குழையும் அப்படிங்கிறதுக்காக ஃபைனலாக தான் நான் உப்பு போடுவேன். அதனாலேயே கொஞ்சம் சில சமயம் உப்பு தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி கூட என்ன செஞ்சுக்கலாம், அதில் ஊற்றிக்கலாம். ஃபைனலாக நெய் ஊற்றி தாளித்து அதில் போட்டுட்டு வேணும்னா இன்னும் 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வெண்பொங்கல் ரெடி. Thank you for வாட்சிங்.